வணக்கம் நண்பர்களே. நடப்பு ipl தொடரில் சிஎஸ்கே கடந்த ஐந்து ஆட்டங்களில் நான்கு ஆட்டங்கள் தொடர்ச்சியாக தோல்வியை தழுவியிருக்கிறது. இது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றமாக உள்ளது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக மீண்டும் மகேந்திர சிங் தோனி கொண்டு வரப்பட்டிருக்கிறார். கெய்க்வாட், ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து அவருக்கு வந்து எல்போவில் வந்து ஏதோ ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ipl வந்து வெளியேற்றியிருக்கிறாங்க. எப்பயுமே இந்த கிரிக்கெட்டில் ஒரு வீரரை வந்து வலுக்கட்டாயமாக உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறப்போ ஒருத்தரை வெளியேற்றணும்னா வந்து இந்த மாதிரி அவருக்கு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, இந்த மாதிரி இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிறதுங்கிறது அந்த இதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒருத்தரை வெளியேற்றணும்னா வந்துட்டு ஏதாவது என்னடா சில நேரங்களில் வந்துட்டு கிரவுண்டில் நம்மளே பார்ப்போம், அவருக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்கும். ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு அந்த அளவுக்கு எதுவும் ஆன மாதிரி தெரியல, ஆனால் வந்துட்டு அவருக்கு இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியேற்றியிருக்கிறாங்க. தோனியை கொண்டாந்துருக்காங்க. இப்போ இதில் தான் நம்ம ஒன்று கவனிக்கணும். கடந்த இரண்டு மூன்று ipl சீசன்களாகவே வந்து பார்த்தோம்னா தோனியை வந்து சிஎஸ்கே வந்து தக்க வைத்து கொண்டிருப்பதற்கு காரணமே தோனி என்ற அந்த பிம்பத்துக்கு, அந்த பிராண்டுக்கு இருக்கிற வேல்யூ தான். தோனி இருக்கார், தோனியை பார்க்கணும், தோனியோட ஆட்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்துட்டு கிரவுண்டுக்கு ரசிகர்கள் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து தோனிக்கு வந்து ஒரு ஹைப்பெல்லாம் ஏற்ற ஆரம்பித்தாங்க. என்னென்னு பார்த்தோம்னா இப்போ தோனி என்ட்ரு ஆகிறப்ப வந்துட்டு எவ்வளோ டெசிபல் அந்த கைத்தட்டல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி காமிச்சு அது ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணாங்க. தோனி வந்தாருன்னா அவருக்காகவே ஒரு பாட்டு போடுறது, தோனி பேட்டிங்க்கு ரெடி ஆகிட்டு அங்கே ரூம்குள்ளே இருப்பார், அப்போ வந்து அவரை வந்துட்டு அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காமிப்பாங்க. இந்த மாதிரி எப்பயுமே அந்த தோனி தோனின்னுக்கிட்டே காமிச்சிட்டு இருக்குது. அதுக்காகவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தோனி நீங்கள் வந்து டீமில் இருங்க, உங்களுக்கு வந்து ஃபிட்னஸ் இதில் வந்து ஏதாவது சிக்கல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கீப்பிங் ஃபுல்லாக பண்ணுங்கள், பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ரெண்டு ஓவர் வாங்க, ரெண்டு ஓவர் வந்துட்டு உங்களோட ஹெலிகாப்டர் ஷாட் இந்த மாதிரிலாம் அடித்து ரசிகர்களை குஷிப்படுத்திட்டு போய்கிட்டே இருங்க, உங்களுக்கு வந்து அது மட்டும் போதும் அப்படிங்கிறதான் ஒரு எழுதப்படாத ஒப்பந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதன்படி தான் நம்மளும் ப கவனிக்கிறோம். கடைசி இரண்டு ஓவர் அப்போ தோனி வரணுங்கிறக்காகவே சில வீரர்களை வந்து அவுட் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஜடேஜாலாம் சில நேரங்களில் வந்துட்டு ரொம்ப பரிதாபமாக ரொம்ப ஈஸி கேட்செல்லாம் கொடுத்துட்டு அவுட் ஆகிட்டு போவார். அவர் அவ்வளோ நேரம் மாங்கு மாங்குன்னு விளாண்டுருப்பார், அவருக்கு பெருசாக கைத்தட்டல் விழாது. அவர் அவுட் ஆகி போனதுக்கு வந்து எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. அது மாதிரிலாம் ஒரு கொடுமையான ஒரு காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆக தோனி தான் வந்துட்டு அந்த டிக்கெட் கலெக்ஷனுக்கான ஒரு பிராண்டாக இருக்கிறாரு. அதனால் தோனி வந்து கடைசி ரெண்டு ஓவர் கொண்டு வருவாங்க. இப்போ சில கடந்த சில ஆட் ரெண்டு மேட்சாக பார்த்தோன்னா அவர் வந்து ஐந்து ஓவர் ஆறு ஓவர்லாம் விளாட்ற மாதிரி வந்தப்போ கூட பார்த்திங்கன்னா முதல்ல இரண்டு மூன்று ஓவர் வந்துட்டு அவர் சிங்கிள்ஸ் மட்டுமே எடுப்பார், ட்ரை பண்ணக்கூட மாட்டார், சிக்ஸு ஃபோருக்கு ட்ரை பண்ணக்கூட மாட்டார். கடைசி ரெண்டு ஓவரில் பார்த்தீங்கன்னா பாலுக்கு ஒவ்வொரு பாலுக்கும் சிக்ஸ் அடிக்கணும், ஒவ்வொரு பாலுக்கும் ஃபோர் அடிக்கணும் அப்படிங்கிறப்ப மட்டும் வந்துட்டு அவர் ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிப்பார் அல்லது ஃபோர் அடிப்பார், அதுக்கு மேலே முடியாமல் வந்து அவுட் ஆயிடுவார். இந்த மாதிரிலாம் இருப்பார்.
ஆனால் வந்துட்டு அந்த தோனிங்கிற பிம்பம், அவர் வந்து இந்த சீசனோட ரிட்டையர் ஆகிறார், இந்த சீசனோட ரிட்டையர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்துட்டு இரண்டு மூணு சீசன்களாக வந்துட்டு சிஎஸ்கே நிர்வாகம் அதை வைத்து கல்லா கட்டியது. இப்போ பார்த்தோன்னா தொடர்ச்சியாக ஒரு மூணு மேட்ச் முதல்ல அவ சிஎஸ்கே தோற்றதுமே வந்துட்டு சிஎஸ்கே மேலே இருந்த அந்த ஒரு அந்த ஒரு ஆர்வம், அந்த அந்த நம்பிக்கை எல்லாமே சிதஞ்சி சின்னாபின்னமாயிடுச்சு. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த தோனிங்கிற பிம்பத்தை வந்து இன்னும் கொஞ்சம் வலுவாக கொண்டு வரணுங்க வந்துட்டு அவரை வந்து கேப்டன்சியாக கொண்டு வராங்க. ஒருவா ஒருத்தர் கேப்டனாக இருந்து அதுலேருந்து வெளியேறிட்டாங்கன்னா வந்து திரும்ப அந்த கேப்டன் பொறுப்புக்கு வர்றதுக்கு வந்து விரும்பவே மாட்டாங்க. வேறு யாராவது புதுசாக ஒருத்தரை கொண்டு வாங்க, அடுத்தடுத்த ஆட்களை கொண்டு வாங்க அப்படின்ட்டு ஒதுங்கி தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே தோனி என்ற பிம்பம் தான் இவங்களுக்கு வந்து கல்லா கட்டுறதுக்கு தேவைப்படுது. அதுக்காகவே வந்துட்டு தோனியை திரும்பவும் கேப்டன்ஷிப் கொண்டு வராங்க. சொல்ல முடியாது, இப்போ நான் நாலு மேட்ச் தொடர்ச்சியாக தோ தோற்கிற மாதிரி காட்டினவங்க தொடர்ச்சியாக அதுக்கப்புறம் இந்த மும்பை இந்தியன்ஸ்லாம் ஒரு அஞ்சாறு மேட்ச் தோற்றுருவாங்க. அதுக்கப்புறம் ஜெயிச்சு வந்து செமிஃபைனல்ஸ் வந்துடுவாங்க, ஃபைனல்ஸ் கூட வந்துடுவாங்க, கப்படிக்க கூட செய்வாங்க. அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ipl பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிஸ்னஸ் தாங்க. பிஸ்னஸ் அதை வச்சு வந்துட்டு அவங்க வந்துட்டு பெரிய அளவில் பிஸ்னஸ் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்த ட்ரீம் லெவன் மாதிரி நிறைய சூதாட்ட ஆப்கள் இருக்குது. அந்த ipl மேட்சை வச்சே வந்துட்டு நிறையா பணம் கட்டி பொல புழங்கக்கூடியதெல்லாம் இருக்குது. அவங்க எல்லா பிஸ்னஸையும் கனெக்ட் பண்ணி கால்குலேட் பண்ணி தாங்க அந்த இதே கொண்டு வர மாதிரி இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போ தோனியை கொண்டு வந்திருக்கிறங்கிறது முழுக்க முழுக்க வந்து அந்த பிஸ்னஸ் சார்ந்த ஒரு விஷயந்தான். அதில் ருத்ராஜ் கெய்க்வாட் தான் பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு தெரியுது. ருத்ராஜ் கெய்க்வாட் ஏன் ஓப்பனிங் இறங்கலைங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு. தொடர்ச்சியாக வந்துட்டு அவர் ஓப்பனிங் தான் அவருக்கு நல்லா செட் ஆகும். ஆனால் ஓப்பனிங் அவர் இறங்காமல் இருந்தார். அது போய் இப்போ தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சிருக்கு. இப்போ தோனியை கேப்டனாக கொண்டாந்துருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு வசூலுக்கான ஒரு முயற்சி தான். தோனியை வந்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் தான் எங்களை எப்படியாவது வந்துட்டு வசூல் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோனிகிட்ட வந்துட்டு சிஎஸ்கே நிர்வாகம் சரணடைஞ்சிருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்த மேட்ச் எப்படி போகுதுங்கிறது. நன்றி, வணக்கம்.